தாயாரை வேற எது எதுக்கு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னாமா, இப்போ நீ ஒரு பொம்பளை பிள்ளை, இப்போ உன்னை வேண்டாம், ஒரு பொம்பளை பிள்ளைன்னு வச்சுக்கோயேன். ஒரு பொம்பளை பிள்ளை அவள் லைஃப்பில் ஏதோ எந்த தப்புமே அந்த பிள்ளை செய்யலை, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவள் அசிங்கப்படுறா, அவமானப்படுறா, அவளோட சுயமரியாதை பாதிக்கப்படுது, செய்யாத தப்புக்கு பழிக்கும் பாவத்துக்கும் ஆளாகிறா. அம்மா இந்த காலத்தில் வந்து பாருங்க, ஆண்கள் எது செஞ்சாலும் பெரிய விஷயமா ஆகாது. ஆனால் ஒரு பெண்ணை நம்ம குறை சொல்லணும் அப்படின்னா அந்த பிள்ளை சரியில்லை அப்படின்னு ஒத்த வார்த்தை சொன்னால் போதும், அந்த சரியில்லை அப்படின்றதுல ஓராயிரம் அர்த்தம் வந்துடும். அந்த சரியில்லை அப்படின்ற ஒத்த வார்த்தைக்கு பலர் கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு அந்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒழிச்சிடுவாங்க இல்லைங்களா?
ஆமா.
என்ன காலம் மாறுச்சுனாலும் ஆண்களுக்கு பெண்கள் சரிநிகர் சமானம், பெண் உரிமை அப்படின்னு பெண்கள் எவ்வளோ பேசினாலும் பெண்கள் ஒதுக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம ஏதோ ஒரு விதத்துல ஒத்துக்கணும் இல்லைங்களா?
ம்.
சமுதாயத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட பெண், பழிக்கும் பாவத்துக்கும் ஆளாகப்பட்ட பெண், நான் தப்பே செய்யலை, நான் தப்பு செஞ்சிருந்தா நாங்கள் முறையிட முடியாது, ஆனால் நான் தப்பே செய்யலை, ஆனால் எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னா முறையிட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னா பெண் தெய்வமான சேனாதிபதி தெய்வமான வாராகி தாயார் தான். புரியுதுங்களா? இப்போ நான் என் பழிக்கு பாவத்துக்கு ஆளாயிட்டா என்ன அசிங்கப்பட்ட மாதிரி அவன் அசிங்கப்படணும், இல்லை எனக்கு அவன் அசிங்கப்படலைன்னா பிரச்சனை இல்லை, எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னாலும் நான் வாராகிய வழிபாடு பண்ணலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி குடும்பத்தில் ஏகப்பட்ட செய்வின நேர்மறை ஆற்றல்களே சுத்தமாக இல்லை, எதிர்மறை எண்ணங்கள் ஃபுல்லும் நிறைஞ்சி இருக்கு, பூத பிரேத பிசாசங்களோட நடமாட்டத்திற்கு ஏன் பிரம்மராட்ச நடமாட்டமே இருக்கு அப்படின்னா கூட, பிரம்ம ராட்சசனே இருந்தா கூட அவனை ஒழிக்கக்கூடிய வல்லமை வாராகிக்கு உண்டு.